Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிற ஒரு அழகான பியூட்டிஃபுல் த்ரீ பிஹெச்கே வடக்கு வாசல் வீடு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த வீடை பற்றி பார்த்துடலாம். ஸோ ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீட்டை வடக்கு பார்த்த இடத்துல வடக்கு வாசல் வச்சு வீட்டோட கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் G plus one D plus டைப்பில் இந்த த்ரீ பிஹெச்கே வீட்டை அழகாக கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கார் பார்க்கிங்கோட பெரிய லிவிங் ஏரியா பிளான் பண்ணி வீட்டுக்கு அளவான கிச்சனோட கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஹாலோட சேர்த்து ரெண்டு பெட்ரூமும் கொடுத்து வீட்டில் உள்ள மூணு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி வீட்டுக்கு ஓப்பன் பால்கனி, வீடை சுற்றிலுமே நமக்கு செட்பேக் ஏரியா, நல்ல தண்ணிக்கான water connection, borewell, grand elevation, இந்த மாதிரி ஒரு த்ரீ பிஹெச்கே வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்து இந்த வீடை ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் பக்காவாக பிளான் போட்டு சூப்பராக கட்டி வச்சிருக்காங்க. வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடை சுற்றிலுமே நிறைய வீடுங்க இருக்கிற ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ரெசிடென்சியல் ஏரியாவில் தான் இந்த வீடை கட்டி வச்சிருக்காங்க. வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் திருச்சி ரோட்டில் ஃபேமஸாக இருக்கிற பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து கலைஞர் காலேஜ் வழியாக ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்க அப்படின்னா கண்ணம்பாளையம் அப்படிங்கிற ஃபேமஸான ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு இருக்குது. வீட்டோட மெயின் கேட் அண்ட் கேட்டுக்கு முன்னாடி வர ரேம்ப் ஒர்க் எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து எலிவேஷனுக்கு எம்எஸ்ல கிரில் ஒர்க்கும் அதுக்கு கீழே ரெக்டாங்குலர் ஷேப்பில் எம்எஸ்ல லேசர் கட்டிங் பேனலிங் ஒர்க்கும் பண்ணி ரைட் சைடில் டஃப் அண்ட் கிளாஸில் ஃபினிஷிங் பண்ணி வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை கிராண்டாக அழகாக எடுத்து காமிச்சிருக்காங்க. வீட்டுக்கு ரெண்டு கேட் கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங்கோட என்ட்ரன்ஸ்க்கும், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வீட்டோட என்ட்ரன்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே லேசர் கட்டிங்கில் டிசைன் பண்ண எம்எஸ் செஞ்ச மெட்டல் கேட் தான் போட்டிருக்காங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான கார் பார்க்கிங் இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலரைக்கு இருபத்தி மூணு அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு பெரிய காரை கூட நம்ம இதில் பார்க் பண்ணலாம். போர்ட்டிகோட ஃப்ளோரிங் ஃபுல்லோவுமே மைல்டு கலர் காம்பினேஷனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த போர்ட்டிகோலே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கான நல்ல தண்ணிக்கான வாட்டர் சம்பும் சப்பு தண்ணிக்கான வாட்டர் சம்பும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சம்போட கெப்பாசிட்டி நமக்கு நைன் தௌசண்ட் லிட்டரில் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியுமே ஒரு ஆள் வந்துட்டு ஃப்ரீயாக சுற்றி வர அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. பார்க்கிங்கோட NORTH FACING வால் ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் மைல்டு கலர் காம்பினேஷனில் கிளாஸ் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் டீ குட் டோரில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டோருக்கான ஃபினிஷிங் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா பெண்டிங்கில் தான் இருக்குது. படிக்கட்டுக்கு ரெண்டு ஸ்டெப்ஸ் வச்சு பாலிஸ்டு கிரானைட்டில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான ஹால் இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாமே நமக்கு மைல்டு கலர் காம்பினேஷனில் டூ பை ஃபோர் சைஸில் கிளாஸி ஃபினிஷ் வெட்டி விடஸில் லே பண்ணியிருக்காங்க. அண்ட் சீலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்பாட்லைட்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு விண்டோ பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டோர் டைப்பில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான ஸ்டேர் கேஸ் நமக்கு இன்னர் ஸ்டேர் கேஸாக பிளான் பண்ணி ஸ்டேர் கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்க்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க.
அடுத்து நம்ம என்ட்ரி ஆகிறது இந்த வீட்டுக்கான கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் கொடுத்து இந்த கிச்சனுக்கு ரெண்டு விண்டோஸும் கிச்சனோட வால் ஃபுல்லுமே கீழேருந்து மேலே வரைக்கும் ஒயிட் கலர் காம்பினேஷனில் வால் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக த்ரீ லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கிச்சனோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ட்ரி ஆகிறது இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் லொக்கேட் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வீட்டுக்குள்ளே வர மூணு பெட்ரூம்ஸ்க்கான டோருமே உட்ல செஞ்ச டோர் தான் போட்டிருக்காங்க. பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூம்க்கு ரெண்டு விண்டோஸும் இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. நாலுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம்க்கு வர ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு மேலே வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான இந்த ஸ்டேர்கேஸோட படிக்கட்டு ஃபுல்லாமே நமக்கு பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணி ஹேண்டலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக வச்சு கொடுத்துருக்காங்க. என்ட்ரி ஆனதும் நீங்கள் பார்க்குறது வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஹால். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலுக்கு மூணு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே நமக்கு யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ட்ரி ஆகிறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லொக்கேட்டாக இருக்கிற செகண்ட் பெட்ரூம். இது பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் இந்த செகண்ட் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே சூப்பரான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர bathroom fittings, pipe connection, wash basin, sanitary wares இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம என்ட்ரி ஆக போகிறது இந்த செகண்ட் பெட்ரூம்க்கு நேர் ஆப்போசிட்லேயே இருக்கிற தேர்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் கொடுத்து இந்த பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த தேர்ட் பெட்ரூமை ஒட்டியே ஒரு சின்ன லாபி மாதிரி கொடுத்து அதோட எண்டில் நமக்கு காமன் பாத்ரூமும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஏழுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் இந்த காமன் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. அண்ட் இதை ஒட்டியே இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஓப்பன் பால்கனி ஆக்சஸ் பண்ணுறதுக்கான டோரும் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஓப்பன் பால்கனியை ஆக்சஸ் பண்ணிட்டோம். இதோட ஒன் சைடில் ஓப்பன் பால்கனியாகவும் இன்னொரு பக்கத்தில் கவர்ட் பால்கனியாகவும் பிளான் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து வீட்டோட ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரனில் செஞ்ச ஒரு ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. லேசர் கட்டிங்கில் டிசைன் பண்ண எம்எஸ் பேனலிங் ஒர்க்கை நம்ம இங்கே க்ளோஸராக பார்க்க முடியுது. இந்த ஸ்டேர்கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏறும்போது நமக்கு பயமே தெரியாது. ஃபைனலாக நம்ம இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ டெரஸோட ரைட் கார்னரில் நல்ல தண்ணி அண்ட் சப்பு தண்ணி ரெண்டுக்குமான தனித்தனி வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வீடை சுற்றி எவ்வளோ வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. இது வந்துட்டு ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான இடத்துல அமைஞ்ச ஒரு அழகான பியூட்டிஃபுல் த்ரீ பிஹெச்கே வீடு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஷோவில் ரிவ்யூ பண்ண இந்த அழகான beautiful three B H K duplex type வடக்கு வாசல் வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு ஷோவில் அடுத்த ஒரு அழகான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.